அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேச்சுரிமை யூடியூப் சேனல் காணொலிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக the dynamic action against Sengottaiyan என்று சொல்லலாம். செங்கோட்டையனுக்கு எதிராக மிக மிக அதிரடியான ஒரு தீர்ப்பை எழுதியிருக்கிறார். தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது, அமித்ஷா என்ற கத்தி தொங்குகிறது, மோடி என்ற கத்தி தொங்குகிறது, எந்த நேரமும் அவிழ்ந்து விழலாம் என்ற நிலையில் மிக மிக அதிரடியான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். பதவி பொறுப்புகளிலிருந்து நீக்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? தமிழக அரசியல் வரலாற்றில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை உடைக்கும், அதுதான் நடந்திருக்கு. தமிழக அரசியல் வரலாற்றில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை உடைக்கும். ஜெயலலிதா திமுகவை உடைத்திருக்கிறார், மதிமுகவை உடைத்திருக்கிறார், அதே போல கலைஞர் பாமகவை உடைத்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளை உடைத்திருக்கிறார். இப்பொழுதுதான் முதல் முறையாக ஆளுங்கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியினுடைய எந்த தலையீடும் இல்லாமல், திமுகவுடைய எந்த தலையீடும் இல்லாமல் அதிமுகவினுடைய உடைப்பிற்கான அண்ணா அதிமுகவை உடைப்பதற்கான ஒரு வேலையை மத்தியிலே இருந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை எடப்பாடி எப்படி எதிர்கொண்ட விதம் சரிதானா? எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்? அமித்ஷாவினுடைய காயை வெட்டி தள்ளி இருக்கிறாரே, இதன் மூலம் எடப்பாடி அமித்ஷாவுக்கு மட்டுமல்ல தமிழக அரசியல் வல்லுநர்களுக்கு சொல்லும் செய்தி என்ன? தமிழக அரசியல் களம் எப்படி மாறப்போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பீகார் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி எந்த மாதிரியான அவதாரம் எடுப்பார் என்பது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு பெற்ற கட்சிகள் இருக்கின்றன. மகாராஷ்டிராவில் ஷிண்டே என்னுடைய சிவசேனா, அப்புறம் அஜித் பவாருடைய சிவசேனா, அஜித் பவாருடைய தேசியவாத கட்சி, அதே போல பீகார்ல நிதிஷ்குமார் கட்சி, தெலுங்கு தேசத்துல இங்க ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கட்சி என்று நிறைய கட்சிகள் இருக்கின்றன. இருந்தாலும் ஷிண்டே இப்படி ஒரு அதிரடியான முடிவு, ஷிண்டே இப்படி அமித்ஷாவுடைய ஆதரவு பெற்ற ஒருத்தரை வந்து இந்த மாதிரி பதவியேற்று தூக்குவாரா? அல்லது சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவுடைய அசைக்க முடியாத ஆதரவு பெற்ற ஒருத்தரை தூக்குவாரா? எடப்பாடி தூக்கியிருக்காரியா? என்ன தெனாவட்டு, என்ன தைரியம்! இந்த தைரியம் எப்படி வந்தது என்று நாம் பிற்பாடு பார்க்கலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சி, இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலை எங்குமே நடந்ததில்லை. இதற்கு முன்பு நடந்ததா என்றால் இல்லை.
ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்க்க போறார். அது ஒரு எடப்பாடிக்கு விடப்பட்ட ஒரு நேரடி சவால். கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், கட்சியினுடைய மேற்கு மா கொங்கு பெல்ட்ல ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பை, ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை வைத்திருப்பவர் கட்சி தலைமைக்கு அறிவிக்காமல், கட்சி தலைமை தலைமையிடம் இது பற்றி ஆலோசிக்காமல், வழிகாட்டுதல்களை பெறாமல் நேரடியாக சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை செஞ்சு சந்திச்சுட்டு வர்றான்னா, பரமசிவன் கழுத்தில் இருக்கின்ற பாம்பு நான், அதாவது அமத் அமித்ஷா மோடி என்ற பரமசிவனுடைய கழுத்திலே இருக்கின்ற பாம்பு கருடா சௌக்கியமா என்று எடப்பாடியை கேட்கின்ற விதமாக அந்த சந்திப்பு நிகழ்ந்தது. அதன் பிறகு வர்றாரு. அவங்க நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்கலாம். எடப்பாடி இப்படி மாட்டியிருக்காரு, அப்படி மாட்டியிருக்காரு, அவர் மேல நாங்கள் இப்படி நடவடிக்கை எடுக்க போறோம், அப்படி எல்லாம் நடவடிக்கை எடுக்க போறோம் என்று செங்கோட்டையனுடைய தலையை கழுவி அனுப்பியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம செங்கோட்டையனை பற்றி பார்த்தோம் என்றால், செங்கோட்டையன் ஒன்றும் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை அல்ல. டூர் புரோகிராம் நடத்தினவர், ஜெயலலிதாவுடைய அடியாள், கலைஞர் அவர்களை குத்துடாவன அப்படின்னு சொல்லி கலைஞரை அடிக்க சொல்லி தாமரை கனியிடம் என்னைய ஏவி விட்டு குத்துடாவன அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்காக கலைஞரை அடித்ததிலே செங்கோட்டையனுடைய பங்கு பெரியது என்ற நிலையில் திருநாவுக்கரசரில் இருந்து வீரப்பனில இருந்து ஆரம்பியிலிருந்து நெடுஞ்செழியிலிருந்து அத்தனை பேரையும் புறக்கணி தள்ளிவிட்டு முதலிடத்திற்கு வந்தார். அதாவது அம்மாவுக்கு அடுத்தபடி ஜெயலலிதாவுடைய அன்பை பெற்றவராக, ஜெயலலிதா நினைப்பதை செய்பவராக செங்கோட்டையன் அந்த நிகழ்ச்சியின் மூலம் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டார். இப்படித்தான் அதிமுகவுடைய எழுதப்படாத இலக்கணம், இடைக்கால இலக்கணம் இலக்கணமாக இருந்தது ஜெயலலிதா பீரியட்ல. இப்படி அதிரடியான சில விஷயங்களின் மூலம் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டாரே ஒழிய அவருக்கு பேச்சாற்றல் கிடையாது, இந்த ஐடியாலஜி கிடையாது. அதிமுகவில் எப்படி பதவியை பிடிப்பது, எப்படி வெற்றி பெறுவது, எப்படி டூர் புரோகிராம் பண்று செய்வது என்ற ஒரு அடியாள் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். அவரிடமிருந்து இதைத்தான் நாம் எதிர்பார்க்க முடியும். இதுக்கு மேலே எல்லாம் அவரால் பேசி தன்னுடைய நாவன்மையை காட்டி தொண்டர்களை திரட்ட முடியாது. ஆக இப்பொழுது இந்த நிலை, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது எடப்பாடி சௌக்கியமா என்று அமித்ஷாவுடைய கழுத்திலே சுற்றி கொண்டு செங்கோட்டையன் கேட்டார், எடப்பாடி சௌக்கியமான. அப்படியா, அமித்ஷாவிடமிருந்து நான் வெளியேறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ அது தெரியாம போய் அங்கே மாட்டியிருக்க என்று சொல்லி எடப்பாடி என்ன செய்கிறார், செங்கோட்டையன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறார். அதாவது பதவிகளை மட்டும்தான் பறித்திருக்கிறார், அதிமுகவை விட்டு தூக்கி வெளியே போடல. மிக மிக சாதுரியமாக விளங்காத சில யூடியூப்புகள், விளங்காதவர்கள் அதிமுகவை விட்டு அவரை வெளியேற்றிட்டாங்கன்னு சொல்லலாமே ஒழிய அவருடைய பதவி பொறுப்புகளில் இருந்துதான் அவர் விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார் ஒழிய அதிமுக தொண்டராக இன்னும் அவர் தொடர்கிறார். உறுப்பினர் காட்டு.
ஏன்னா அவர் அதிமுகவிலிருந்து அவரை எடுப்பதென்றால், நீக்குவதென்றால் அவருக்கு முதல்ல விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் ஒழுங்கு நடவடிக்கை குழு குழுவுக்கு போய் அதன் பிறகு அவங்க தீர்மானம் பண்ணி அவரை நடவடிக்கை அவரை கட்சியை விட்டு நீக்கணும். இது சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. அவர் கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு தேர்தல் கமிஷனுக்கு அவர் முறையிடலாம். இந்த நிலைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆகவே தேர்தலுக்கு முன்பு இதை பண்ண மாட்டாங்க. நாம் கேட்பது எல்லாம் ஷிண்டேக்கு இல்லாத தைரியம், சந்திரபாபு நாயுடுவுக்கு இல்லாத தைரியம் எடப்பாடிக்கு எப்படி இருக்கிறது? இந்த மண் அப்படிப்பட்ட மண். சிவபெருமானையே சட்டைக்காலரை பிடித்து கொத்தாக உலுக்கி கேள்வி கேட்ட நக்கீரனுக்கு தான் இங்கே மதிப்பு அதிகம். நாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு செங்கோட்டையனை அவர் தூக்கி போட்டார் வெளியே எடப்பாடி. ஒரு மாவட்ட செயலாளர் கூட வெளிப்படையாக செங்கோட்டையனை தூக்கியது தவறு, ஓபிஎஸ்ஐ சேர்க்க வேண்டும் என்பதெல்லாம் என்றெல்லாம் சொல்லவில்லை. இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, அதிமுகவில் சில நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது ஜெயலலிதா என்ன பேசினாங்க தெரியுமா? திருநாவுக்கரசர், ஆர்எம்பி இவர்களெல்லாம் விலகி ஜெயலலிதாவை எதிர்த்து கேள்வி கேட்டு வெளியேறும் பொழுது இந்த அம்மா சொன்னது உதிர்ந்த மயிர்கள் அப்படின்னு. திருநாவுக்கரசை எல்லாம் உதிர்ந்த மயிர்கள் என்று இந்த அம்மா சொன்னாங்க. அதே போல அதை செயலிலே காட்டியிருக்கிறாரா எடப்பாடி என்றுதான் நாம் கேட்க தோன்றுகிறது. செயலை தான் காட்டியிருக்கார். எடப்பாடியிடம் இருந்து இவ்வளவு பெரிய ஒரு மூவை அமித்ஷாவே எதிர்பார்க்கல, மோடியும் எதிர்பார்க்கவில்லை. நீக்கியது செங்கோட்டையனை அல்ல, அமித்ஷாவினுடைய கன்னத்திலே பலார்னு ஒன்று கொடுத்திருக்கார். அரசியல் ரீதியாக அமித்ஷாவின் கன்னத்தை எடப்பாடியின் கை பதம் பார்த்து விட்டது. இந்த ஆட்டமெல்லாம் எனக்கிட்ட வச்சுக்கிறத என்ன, ஏன்னா நான் எதற்கும் தயார். எடப்பாடி சொல்லியிருக்கிற செய்தி என்ன? நான் எதற்கும் தயார், என்னை பிடிச்சி உள்ள வேணா வச்சுக்க என்று எடப்பாடி சொல்லியிருக்கிற செய்தி தான் இது. இது செங்கோட்டையனை நீக்கியது என்பதை விட செங்கோட்டையனை பதவி பறிப்பிலே பத செங்கோட்டையனுடைய பதவியை பறித்திருப்பது என்பது எடப்பாடி அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் நேரடியாக விடுத்திருக்கின்ற சவால் என்றுதான் நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட எல்லா மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடியை ஆதரித்து நிற்கிறார்கள், ஒன்றிய செயலாளர்கள்லாம் ஆதரிச்சு நிற்கிறாங்க. நிலை என்ன? இன்றைய நிலை, பணம் வேணும், கட்சிக்கு பணம் வேணும், சரளமாக செலவழிக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் பத்து கோடி ரூபாய், பதினைந்து கோடி ரூபாய் இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கே செலவாகுது. வண்டி வேன்கள் வச்சு தொண்டர்களை உசுப்பி தொண்டர்களை எல்லாம் அரவணைத்து இவர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து பெரிய கூட்டத்தை காட்ட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டமாக இவர் நேற்றைக்கு இப்போ போடியில மிகப்பெரிய கூட்டத்தை காட்டியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள்.
தன்னுடைய குறிக்கோளில், தன்னுடைய பயண திட்டத்தில் அவர் வெற்றியடைந்து கொண்டே வருகிறார். வெற்றியடையக்கூடாது என்பது அமித்ஷாவுடைய எண்ணம். பேரம் பேச வேண்டும், அதன் மூலம் பாதிக்கு பாதி சீட்டுகளை வாங்கிவிட வேண்டும், பயமுறுத்தி எடப்பாடியை பயமுறுத்தி வாங்கி விடுவதற்கு ஒரு துருப்புச் சீட்டாக இந்த செங்கோட்டையனை பயன்படுத்தி இருக்கிறார் ஒழிய, பாஜகவுடைய அரசியல் லாபத்திற்காகத்தான் செங்கோட்டையனை ஏவி விட்டிருக்கிறார்களே ஒழிய, உண்மையிலேயே வேற ஓபிஎஸ்ஐ சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய எண்ணமெல்லாம் கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தில் அதிமுகவை மிரட்டி பாதிக்கு பாதி தொகுதிகளை வாங்க வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ் இத்தனை பேர் இருக்காங்க எங்கள்கிட்ட எண்ணிக்கை என்று காட்ட வேண்டும். ஆக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு செங்கோட்டையனையும் கிளப்பிவிட்டு ஒரு மிகப்பெரிய பூசலை உருவாக்கிவிட்டால் அதன் பிறகு என்ன, பஞ்சாயத்து எங்கே போகும்? பஞ்சாயத்து எங்கே போகும்? அமித்ஷாவுக்கிட்ட போகும். அதைத்தான் அமித்ஷா எதிர்பார்க்கிறார், இங்கே பஞ்சாயத்துக்கு வாங்கன்னு சொல்லி. சரி சரி நான் சொல்றேன் செங்கோட்டையன்ட்ட, நான் செங்கோட்டையன்ட்ட சொல்றேன், நீ அப்படியெல்லாம் நடக்க மாட்டாரு, நான் உறுதி கொடுக்குறேன், செங்கோட்டையன் இங்கே வாங்க, ரைட் அமைதியா இருங்கன்னு சொல்லி அவர் சொன்னால் கேட்பார். அப்படிங்கும் பொழுது அவர் எதை எதிர்பார்ப்பார்? எனக்கு பாதிக்கு பாதி கொடுத்துருங்க, நான் சரி பண்றேன், அதிமுகவுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் தான் தூண்டி விட்டேன், இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், அதனால நான் சொன்னா அவங்க கேட்பாங்க, நாங்க கேட்கிற சீட்டை நீங்க கொடுங்க என்பதுதான் அமித்ஷாவுடைய கணக்கு. இந்த ஆடுபுலி ஆட்டம் இல்ல, இந்த சதுரங்க ஆட்டத்தில் எடப்பாடியின் கை ஓங்கிவிட்டது. மிக எளிதாக, அதாவது எடப்பாடிக்கு ஒரு செக்க வைக்கிறார். யாரு? அமித்ஷா. செங்கோட்டையன் என்ற குதிரையை எடுத்து எடப்பாடிக்கு செக்மேட் வைக்கிறார். எடப்பாடி அடித்து தள்ளலாம், காயை வெட்டலாம், அல்லது வேற ஒரு பானை எடுத்து வெளியே சோல்ஜரை எடுத்து வச்சு மறிக்கலாம், அல்லது எடப்பாடி என்ற கிங் ஓடி ஒரு மூலையில ஓடி போய் பதுங்கலாம். இதுதான் அவருக்குள்ள வழி. ஒன்று, அந்த கட்டத்தில் சதுரங்க கட்டத்தில் அமித்ஷாவின் காயை வெட்ட வேண்டும் தைரியமாக, அல்லது இந்த செக்மேட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஓரத்து கட்டத்துக்கு போய் அங்கே தங்கணும், அல்லது ஏதாவது ஒரு பானை எடுத்து முன்னாடி வச்சு மறிக்கணும். இது எதையும் செய்யவில்லை. எடப்பாடி தைரியமாக காயை வெட்டிவிட்டார். அமித்ஷாவுடைய காயை வெட்டிவிட்டார். தற்சமயத்துக்கு அமித்ஷாவுடைய துருப்புச்சீட்டு என்ன என்பது அவருக்கு தெரிந்து போய்விட்டது. எடப்பாடிக்கு இதுதான் துருப்புச்சீட்டு, உன் சீட்டை வெட்டிட்டேன், அடுத்து எந்த சீட்டை இறக்குவ பார்ப்போம். கடைசியாக அமித்ஷாவிடம் எஞ்சி இருந்த ஒரே துருப்புச்சீட்டு செங்கோட்டையன் தான். இப்ப இந்த செங்கோட்டையன் என்ற காயையும் வெட்டிவிட்டார் எடப்பாடி. இனி அடுத்து என்ன செய்வார் என்பது போக போகத்தான் தெரியும். அதிலும் குறிப்பாக பீகார் தேர்தலுக்கு பிறகு நிலைமை மாறலாம். பீகார் தேர்தலில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் கூட்டணி மண்ணை கவ்வினால் அதன் பிறகு எடப்பாடியுடைய ருத்ர தாண்டவம் படுபயங்கரமாக இருக்கும். எடப்பாடி முன்னேறி சென்று அமித்ஷாவுடைய காயை வெட்ட பார்ப்பார்.
மிக அற்புதமாக ஆடக்கூடிய வாய்ப்பு அங்கே கிடைக்கும். பீகார் தேர்தலில் பாஜக மண்ணை கவ்வினார். ஆகவே அது வரைக்கும் அவர் பொறுப்பார் எடப்பாடி. இடையில் வருகின்ற செங்கோட்டையன் போன்ற காய்களை வெட்டி தள்ளுவார். இதுல ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னவென்றால், ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணத்தில் எடப்பாடியினுடைய மதிப்பு உயர்ந்துவிட்டது. ஸ்டாலின் மற்றும் இடதுசாரி தலைவர்கள், இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் இருந்து, திருமாவளவனில இருந்து, கம்யூனிஸ்டுகளில் இருந்து இடதுசாரி சிந்தனையாளர்கள் அத்தனை பேருமே சபாஷ் இருக்காங்க மனசுக்குள்ள. எடப்பாடி மிகச் சரியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார், அமித்ஷாவுடைய காயை வெட்டி தள்ளி இருக்கிறார், இங்கே யாரும் பயப்பட மாட்டோம்டா அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறார் என்று உள்ளூர ஸ்டாலின் எடப்பாடியை பற்றிய ஒரு மதிப்பை உயர்த்தி இருக்கிறார். மிகச் சரியான எதிரியோடு மோதுகிறோம் என்ற ஒரு பெருமைக்குரிய எதிரியாக எடப்பாடி இன்றைக்கு காட்டிவிட்டார். ஆகவே இன்றைக்கு இந்த இந்த சூழ்நிலை என்னவென்றால், இனி என்ன ஆகும்? செங்கோட்டையன் என்ன செய்ய முடியும்? தனக்கு சார்பாக தனக்கு ஆதரவாக உள்ள மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேரை இவர் எடுப்பார்? மாவட்ட செயலாளர்கள்ட்ட போய் பேசினா, சரிண்ணே நாங்கள் வர்றோம்னே, எத்தனை கோடி தருவீங்க, செலவு இருக்குண்ணே, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது, எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு நிச்சயம் அதிமுகவில், இந்த சமயத்தில் உங்களை நம்பி வந்தா எதை நம்பி வர்றது? டிடிவி தினகரன் நம்பி போனவங்களுடைய கதி என்னாச்சு? அதுக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா? அல்லது நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்க? நீங்க பணம் கொடுக்கறதா இருந்தா டிடிவி கிட்ட இருந்து வாங்கி தரணும், இல்ல சசிகலா கிட்ட இருந்து வாங்கி தரணும். பழையபடி சசிகலா காலில் போய் எங்களால் கும்பிட்டு விழுக முடியாது. இன்றைக்கு சுயமரியாதையோடு ஒரு நட்புணர்ச்சியோடு எடப்பாடி எங்களுக்கு சில எங்களுடைய செலவுகள் எல்லாத்தையும், கட்சியினுடைய செலவுகளை எல்லாம் எடப்பாடி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு தான் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கறது கொள்கை எல்லாம் கிடையாதுங்க. வருகின்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு உங்களுடைய வியூகம் என்ன, எத்தனாயிரம் கோடி ரூபாய் உங்கள்கிட்ட இருக்கு, இரு கேஷ் உங்கள்கிட்ட இருக்கா இல்ல சசிகலாவிட்ட வாங்கி தர்றீங்களாங்கிறதெல்லாம் கேள்வி எல்லாம் வரும். ஆக இந்த விஷயத்தில் ஒரு மாவட்ட செயலாளரை கூட செங்கோட்டையனால் அசைக்க முடியாது. வேண்டுமானால் சொல்லுவாங்க, சரிண்ணே வர்றனே அப்படின்னு சொல்லி உறுதி கொடுப்பாங்களோ இல்லையோ, போக மாட்டாங்க. இதுதான் அதிமுகவில் இருக்கிற நிலை. நேற்று செங்கோட்டையனை பதவியிலிருந்து நீக்கியதோடு எடப்பாடியுடைய கை ஓங்கிவிட்டது. இது செங்கோட்டையனுக்கு விழுந்த அடியல்ல, அமித்ஷாவுக்கும் விழுந்த அடிதான். மிக தைரியமாக எடுத்த முடிவு எடப்பாடியுடைய முடிவு. ஆளுமை மிக்க ஒரு தலைவராக தமிழகத்திலே தன்னை மாற்றி காட்டியிருக்கிறார். இந்த தைரியம் ஷிண்டேக்கு வராது, இந்த தைரியம் சந்திரபாபு நாயுடுக்கு வராது, இந்த தைரியம் அஜித் பவாருக்கோ அவர்களுடைய பஸ்வான், சிராக் பஸ்வானுக்கோ யாருக்குமோ வராது. ஆக இந்த தைரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்களோடு கூட்டணி என்பது காணல் நீர்தான் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார் எடப்பாடி. அவர் பீகார் தேர்தல் முடிவுக்காக பொறுத்திருக்கிறார். நாமும் பொறுத்திருப்போம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.